அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் பிள்ளைகளை ஏமாற்றியதில்லை. மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு செய்வதறியாது தவித்துக் கொண்டிருந்தான் கவின். வீட்டில் பெற்றோர்கள் சம்மதமில்லாமல் நடந்தது அவர்களது திருமணம். அந்த பெண் வீட்டார்கள் மகள் இறந்துவிட்டாள் என்றே கூறிவிட்டார்கள். துணைக்கு யாரும் இல்லாமலே தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து வந்த கவினுக்கு இப்பொழுது சற்று பயமாகவே இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்று அவனது தாய்க்கு போன் செய்கிறான். அம்மா, மருத்துவமனையில் யாருமின்றி அனாதையாக நிற்கிறேன். உள்ளே என் மனைவி வயிற்று பிள்ளையுடன் போராடுகிறாள். ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் அனாதையாக நிற்கிறேன் அம்மா என்று மகன் சொல்வதை கேட்ட அம்மா பதில் ஏதும் சொல்லாமல் அழுதவாறே கைபேசி கீழே வைத்துவிட்டு நிற்க, கவினின் அப்பா யாரிடம் பேசினாய் என கேட்க அம்மா விபரத்தை சொன்னாள். சிறிய மௌனத்திற்கு பிறகு, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்யும்? நீ போய் பார்த்துட்டு வா. ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்றார். அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிடங்களில் மற்றும் ஓர் கைபேசி அழைப்பு வர அதை அப்பா எடுக்கிறார். எதிரில் செல்ல மகன் கவினின் குரல். அம்மா, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதம்மா. பார்ப்பதற்கு அப்பாவை போலவே உள்ளதம்மா. அப்பா பார்க்க வருவாரா அம்மா என்றதும் மறுநொடி கைகள் நடுங்கி அப்பாவின் கண்கள் குளமாய் காட்சியளித்து கரையையும் உடைத்து கொண்டு கண்ணீர் வர ஆரம்பித்தது. முகத்திலே விழிக்க மாட்டேன் என்ற அப்பா சட்டையை போட்டுக்கொண்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். யாராவது வருவார்களா தன் குழந்தையை பார்க்க என்ற ஏக்கத்தில் மகன் நிற்க, வாசலில் அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். சிறு குழந்தையைப் போல அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். பிறகு உள்ளே சென்று குழந்தையை கொஞ்சிய அம்மா பின்னால் வந்த அப்பாவை பார்க்கவில்லை. அவர் கதவருகே நின்று நடப்பதை பார்த்தவாறே தன்னை யாராவது அழைத்தால் போகலாம் என இருந்தார். அப்போது மயக்கத்தில் இருந்த மருமகள் கண் விழித்து கவினின் அம்மாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அவள் அந்த அம்மாவின் கைகளை பிடித்தவாறே ஒரு வார்த்தை சொன்னாள். இதோ இப்பொழுது பிறந்திருக்கிறதே என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடக்குமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தை போல் இனி ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது. அப்படி என்னை பார்த்து கொண்டார் என்றவுடன் தாய் தன் மகனை பெற்ற பலனை அடைந்தாள்.
பிறகு ஏன் மாமா வரவில்லையா என்று கேட்க வாசலில் நின்றவருக்கு கால்கள் தன்னையும் மீறி உள்ளே ஓட பார்த்தது. அவள் கணவனிடம் கேட்டாள், அம்மாவுக்கு தான் உங்களை மிகவும் பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா என்றவுடன் அப்பா மகன் என்ன சொல்வான் என பார்க்க மகன் சொன்னான், அம்மா சிறு வயதில் நான் நடந்து செல்லும் போது வழியில் சிறு பள்ளம் வந்தால் பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் என் அப்பாவோ என் கைகளை பிடித்து கொண்டு, மகனே நான் இருக்கிறேனடா, தாண்டுடா இந்த பள்ளத்தை என்பார். அவர் காட்டிய தைரியம்தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது என்றதும் அதை கேட்ட அப்பா ஓடி வந்து மகனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பிக்க அவர்களை பார்த்த அனைவரும் அழ அங்கே ஆனந்த கண்ணீர் அற்புதமாய் கரை புரண்டோடியது. அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் பிள்ளைகளை ஏமாற்றியதில்லை. மாறாக ஒரு சில பிள்ளைகளால் ஏமாந்த பெற்றோர்களே அதிகம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.